Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக நியூஸை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஆன்மீக நியூஸை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக நியூஸ் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக நியூஸ் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய பதினேழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய நான்காவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை தான். ஆனால் நாளைய வியாழக்கிழமை சாதாரணமான நாளாக இருந்தாலும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்குது. நாளைய வியாழக்கிழமை அப்படி என்ன சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை குபேரரை வசிய செய்ய குபேரருக்கு உகந்த வழிபாடு நாளை நாள் செய்யணும். ஆக்சுவலி வியாழக்கிழமைங்கிறது குபேரர் வழிபாடு செய்ய உகந்த நாள். நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்குது. நம்மள நிறைய பேர் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் மங்களகரமான நாள்னு கருதுகிறோம். வெள்ளிக்கிழமைக்கு இணையாக ஒரு நாள்னா அது வியாழக்கிழமையே சொல்லலாம். அதுவும் நாளை வியாழக்கிழமை மாலை நேரத்தில் தான் குபேரர் நேரமே இருக்குது. அந்த நேரத்தில் நான் சொல்கிற மாதிரி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு பண பிரச்சனையே வாழ்க்கையில் இருக்காது. பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டோ. ஸோ பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை மறக்காமல் நாளை நாள் பண்ணி பயன்பெறுங்க. வாங்க, என்ன பரிகாரம் பண்ணும், எப்படி பண்ணும், அதை பண்ணுறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குபேரர் தான் வந்து இருக்கிறதுலே மெயின் கடவுள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரரை வழிபாடு செய்தால் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குபேர யோகம் உண்டாகும். ஜாதகத்தில் நமக்கு ஜோதோகம் வந்து ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது ஜாதகத்தில் நமக்கு ஏதாவது வந்து சாதகமற்ற கிரக நிலைகள் இருந்ததுன்னா அந்த கிரக நிலைகள் எல்லாத்தையுமே சமாளித்து பணவரவு அதிகரிக்க நாளை வியாழக்கிழமையில செய்ய வேண்டிய குபேரர் வழிபாடு தான் இது. இந்த வழிபாடு செய்தால் நிச்சயம் அந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து நடக்கும். சரி வாங்க, இப்போ குபேரர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி குறைவில்லாத செல்வம் வளம், சுகமான நிம்மதியான வாழ்வு ஆகியவற்றை பெறுவதற்கு மகாலட்சுமி, சுக்கிர பகவான் ஆகியோருடைய அருளோடு குபேரருடைய அருளையும் நாம் பெற வேண்டியது அவசியம். அந்த வகையில் நாளைய வியாழக்கிழமை சில குறிப்பிட்ட முறையில் வீட்டிலேயே எளிமையாக வழிபடுவதால் குபேரனுடைய அருளை பெற முடியும். குபேரருடைய அருள் நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைத்தா மகாலட்சுமியுடைய அருளும் சேர்ந்து கிடைக்கும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வீட்டிலேயே நாளை நாள் குபேர விளக்கு இருந்தால் நாளை வியாழக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மேல் அந்த விளக்கை ஏற்றி வைத்து குபேரரை வழிபாடு செய்யணும். விளக்கில் ஊற்றக்கூடிய நெய் அல்லது நல்லெண்ணெயோடு சில டைமண்ட் கற்கண்களையும் சிறிது பச்சை கற்பூரத்தையும் போட்டு ஏற்றுவது சிறப்பானது. இவற்றில் வாசம் வந்து வீட்டில் பெருகுவதனால பணவசியமானது ஏற்படும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குபேர பகவானை நாம் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் வாழ்வில் குறைவில்லாத செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆக்சுவலி வியாழக்கிழமை என்பது குபேர பகவானுக்கு உகந்த கிழமையாக கருதப்படுது. வெள்ளிக்கிழமை எப்படி மகாலட்சுமியை வேண்டி வழிபடுகிறோமோ அதே போல் வியாழக்கிழமை குபேரரை வழிபாடு செய்வது சிறப்பு. அப்படி செய்தால் அல்லல்ல குறையாத செல்வத்தை பெறுவதற்கு குபேரருக்கு அவருக்கு விருப்பமான இலை கொண்டு எளிமையான முறையில் வழிபாடு செய்தாலே போதும். அந்த இலை என்ன, அந்த இலையை கொண்டு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, குபேர தீபம் ஏற்றுவதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். குபேரருக்கு விருப்பமான இந்த இலை வீட்டில் இருந்தால் நல்ல தேவதைகளுடைய ஆதிக்கம் அதிகரித்து காணப்படும். அப்புறம் மகாலட்சுமி விரும்பி வந்து வீட்டில் வாசம் செய்வாங்க. அந்த செடியை சுற்றிலும் ஒரு விதமான ஈர்ப்பானது இருக்கும். அந்த ஈர்ப்பு நல்ல விஷயங்களை கிரகித்து நமக்கு கொடுக்கும், கெட்ட விஷயங்களை அகற்றிவிடும். இது ஒரு அற்புத ஆற்றல் படைத்த செடி. அந்த செடி வேற எதுவும் கிடையாது, மருதாணி செடி தான். மருதாணி செடிக்கு நல்ல சக்திகளை வெளியிடக்கூடிய ஆற்றல் உண்டு. அதன் இலைகளை கொண்டு நாளை நாள் தீபம் ஏற்றும் பொழுது லக்ஷ்மி குபேரருடைய அருளை பெற்று சகல சௌபாக்கியங்களையும் பெற முடியும். அது எப்படி அப்படிங்கிற சாஸ்திரம் சொல்லக்கூடிய வழிமுறையை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில லக்ஷ்மி குபேரர் படத்திற்கு முன்பு ஒரு தட்டை வைத்து கொள்ளுங்க. சுத்தமான தட்டு வைத்து கொள்ளுங்க. தட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளி, தங்கம், பித்தளை, செம்பு இந்த மாதிரி எந்த உலோகத்திலான தட்டு இருந்தாலும் அந்த தட்டை வந்து இந்த வழிபாட்டுக்கு பயன்படுத்துங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் எவர் சில்வர் அல்லது பிளாஸ்டிக்கை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துவதை தவிர்க்கணும். ஸோ இந்த பரிகாரத்திற்கு வெள்ளி, தங்கம், பித்தளை, செம்பு இதனால ஆன தட்டை தான் வந்து வழிபாட்டுக்கு பயன்படுத்தணும். எவர் சில்வர் அல்லது பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவதை தவிர்க்கணும். நாம் இந்த தட்டில் வந்து மருதாணி இலைகளை வந்து பிச்சு பரப்பி விடணும். பரப்பி அதன் மீது சில நாணயங்கள் வந்து வைக்கணும், சில்லற நாணயங்கள். மருதாணி நாணயங்கள் இரண்டிலுமே மகாலட்சுமி வாசம் புரிகிறாங்க.
இதனால் குபேரருடைய அருள், மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். அதனால தான் மருதாணி சில்லற காசை பயன்படுத்த சொல்கிறேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு உகந்த ஏலக்காய், அப்புறம் கிராம்பு போன்றவற்றையும் இந்த இலைகள் மீது தூவிக்கொள்ளுங்க. பின்னர் சுத்தமான ஒரு பெரிய அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வந்து தடவி நடுவில் வந்து வைங்க. அதில் நெய் வந்து ஊற்றுங்க. நெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இதை ரெண்டை தவிர வேறு எந்த எண்ணெயும் பயன்படுத்த வேண்டாம். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று அந்த விளக்கில் ஊற்றி பஞ்சு திரி இட்டுக்குங்க. அப்புறம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி ரெடி பண்ண இந்த தட்டு வந்து வைத்து தீபம் ஏற்றுங்க. கிழக்கில் மகாலட்சுமியும் வடக்கில் குபேரனும் இருக்கிறாங்க. அதனால் இந்த தீபத்தை அந்த திசையை நோக்கி ஏற்றுங்க. தீபம் ஏற்றிய பின்பு தீபத்திற்குள் பச்சை கற்பூரம், கற்கண்டு, அதாவது டைமண்ட் கற்கண்டு இதெல்லாம் வந்து போடுங்க. இதெல்லாம் சேர்த்துருங்க. இவை அத்தனையும் நமக்கு செல்வத்தையும் பணத்தையும் ஈர்த்து தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பொருட்கள். இந்த மாதிரி தாங்க நாளை வியாழக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மேலே குபேர தீபமானது ஏற்றணும். வியாழக்கிழமையில குபேரனுக்கும் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கும் இந்த மருதாணி இலையில தீபம் ஏற்றி வைத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய பண பிரச்சனை நீங்கும். நான் சொன்ன இந்த ரெண்டு கிழமைகளில் அவரவருக்கு உரிய மந்திரங்களையும் விளக்கேற்றினதுக்கு பின்னாடி உச்சரிக்கிறது நல்லது. இப்படி வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில தொடர்ந்து கொஞ்ச நாள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருந்து வரக்கூடிய தடைகள்லாம் அகன்று செல்வ செழிப்பு பல மடங்கு பெருகும். பணவரவிற்கு என்றுமே குறைவிருக்காது. வறுமையானது உங்களுக்கு ஒளியோ, சுப காரியங்களானது உங்களுக்கு கைகூடும். இந்த பரிகாரம் நாளை வியாழக்கிழமை செய்துட்டிங்கன்னா மறுநாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் அந்த விளக்கை எடுத்து வைத்துட்டு மருதாணி இலைகளை வந்து நம்ம அரைத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்கள் கைகளில் நீங்கள் வைத்து கொள்ளலாம். அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருப்பவர்களுக்கு கூட மருதாணியை வந்து கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மருதாணியை வேஸ்ட் பண்ணாமல் மருதாணியை பயன்படுத்திக்கணும். விளக்கு வந்து பூஜரையிலே வந்து வைத்துக்குங்க. இதை ஒவ்வொரு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் தொடர்ந்து செய்து வரக்கூடிய பட்சத்தில் குபேரருடைய அருளால் பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். மெயினாக வியாழக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மேலே குபேர நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்கிறதுனால இந்த பரிகாரத்துக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். நாளை நாள் ஒரு முறை நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே ஒவ்வொரு வாரம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இந்த தாந்திரிகமான பரிகாரம் சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
இந்த சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்ட பரிகாரத்தை கரெக்டாக பண்ணி பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இதை நீங்கள் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து போடப்படும். அந்த அப்டேட்டான தாள்களெல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் போடுற மற்ற வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்டேட்டான எல்லா தாள்களையும் தெரிஞ்சு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.